அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. vidiyal YouTube பக்கத்தினுடைய அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் உங்களுடன் பேச உள்ள விடயம்தான் தற்போது இலங்கையில் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல். அதாவது கடந்த 9 மாத கால பகுதிக்குள் இலங்கை மக்கள் மூன்றாவது தேர்தலை எதிர்நோக்க இருக்கின்றனர். அதாவது கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. அதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெற்றி பெற்றதை தொடர்ந்து உடனடியாக பாராளுமன்றத்தை கலைத்து செப்டம்பர் 16ஆம் தேதி, நவம்பர் 16ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கு அழைப்பு விடுத்து பாராளுமன்றத்தை நடத்தினார். அதிலும் அவருடைய கட்சி 159 ஆசனங்களை கைப்பற்றி மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்றது. இவ்வாறான நிலையில்தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான இதுகளை தற்போது தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுத்து வருகின்றது. இந்த தேர்தல் எதிர்வரும் மே 6ஆம் தேதி, அதாவது அடுத்த மாதம் 6ஆம் தேதி, குறிப்பாக இந்த தேர்தலுக்கு சுமார் 30 நாட்களுக்குள்ள குறிப்பிட்ட காலம்தான் இருக்கின்றது. இந்த தேர்தலுக்கான தற்போது பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளன. தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடளாவிய ரீதியில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். குறிப்பாக சிறுபான்மையினர் வாழ்கின்ற அக்குரணை, மட்டக்களப்பு, அக்கரைப்பற்று, சம்மாந்துறை போன்ற பிரதேசங்களுக்கு நேரடியாக விஜயம் செய்து அவர் பிரச்சார பணியில் ஈடுபட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான நிலையில்தான் இந்த கிழக்கு மாகாணத்திலும் தற்போது இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றன. ரிஷாட் பதியுதீன் அகில மக்கள் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் ஆதரித்தும் தற்போது பிரச்சாரத்தில் <clears throat> ஈடுபடுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார், களமிறங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த கிழக்கு மாகாணத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் அதிகமாக இந்த தேர்தல் சூடுபிடித்திருக்கின்றது. அதாவது முஸ்லிம்களும் தமிழ் மக்களும் அதிகமாக வாழ்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த தேர்தல் சூடுபிடித்திருக்கின்றது. காரணம் என்னவென்றால், தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எங்களுடைய சாணக்கியன் அவர்கள் கூறிய ஒரு எதிர்காலத்தில் கிழக்கு மாகாண முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஒரு கனவில் அவர் இருக்கின்றார். அதாவது அண்மையில் இடம்பெற்ற ஒரு பிரச்சாரம் ஒன்று கூறியிருக்கின்றார், தமிழ் முதலமைச்சர் எதிர்காலத்தில் பெறுவதென்றால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழரசு கட்சி 1,20,000 வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அதற்கு ஏற்றபடிதான் தற்போது அவருடைய பிரச்சார பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுபோன்றுதான் எதிர்காலத்தில் மாகாண சபை தேர்தல் போட்டியிடுவதற்காக வேண்டி எங்களுடைய அலிசாஹிர் மௌலானா அவர்கள், அது போன்று முன்னாள் அமைச்சரான அத்தா அலிசாஹிர் மௌலானா, அமீர் அலி அவர்களும் தயாராகியுள்ளனர். அமீர் அலியினுடைய சொந்த மாவட்டம், அதாவது தேர்தலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நலீம், அதாவது அண்மையில் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியினை ராஜினாமா செய்த நலீம் அவர்களும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் அலிசாஹிர் மௌலானா முதல் இருவரும் ஒரு கட்சியில் இருந்தார்கள். இப்போது இருவரும் எதிரியாக, அதாவது வெவ்வேறு மாற்றுக் கட்சிகள் இருக்கிறார். இருவரும் ஒரே வட்டாரத்தில், அதாவது ஏறாவூர் நகர சபைக்கான தேர்தல் ஒரே வட்டாரத்தில் போட்டியிடுகிறார்கள். இதில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று முழு இலங்கை சமூகமும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது. அதுபோன்றுதான் ஹிஸ்புல்லா முன்னாள் ஆளுநர் தற்போது பாராளுமன்ற ஹிஸ்புல்லா அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்ததன் பிற்பாடு முஸ்லிம் காங்கிரசின் வாக்கு வங்கி மட்டக்களப்பு மாவட்டத்தை அதிகரித்து வருகின்றது. இதில் எது போன்ற இந்த அதிகரிப்பில் ஒரு கட்டமாக ஓட்டமாவடியிலும் முஸ்லிம் காங்கிரசின் வாக்குகள் அதிகரித்து வருகின்றது. இவ்வாறான நிலையில் தான் ஓட்டமாவடி பிரதேசம், அதாவது முன்னாள் அமைச்சர் எதிர்காலத்தில் மாகாண சபையில் போட்டியிட எண்ணியிருக்கின்ற எங்களுடைய எம்.எஸ். அமீர் அலியினுடைய சொந்த ஊரான ஓட்டமாவடி பிரதேச சபையின் தேர்தலில் எப்படி அமையப்போகுது, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வெற்றி பெறுமா அல்லது ஹிஸ்புல்லாவினுடைய ஹிஸ்புல்லா தலைமையிலான முஸ்லிம் காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெறுமா என்பதை மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். இப்படி பலருக்கு ஒரு சவாலாக இருக்கின்ற ஒரு தேர்தலில் தான் காத்தான்குடி நகர சபை, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் ஆளுநர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவினுடைய சொந்த ஊரான காத்தான்குடி நகர சபை தேர்தல் ஒரு மிகவும் ஒரு பிரபல்யமான பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டத்தில் இருக்கின்ற சில லூப்ஸ்கள், அதாவது சில குறைபாடுகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இதில் வெற்றி பெறுவதற்கான முயற்சி தற்போது எங்களுடைய பாராளுமன்ற ஹிஸ்புல்லா அவர்கள் களமிறக்கின்றார்கள். அதாவது இதில் ஒரு லூப் தான், ஒரு குறைபாடு தான் என்னவென்று சொன்னால், தோற்கின்ற, அதாவது ஆசன வட்டாரங்களை வெற்றி பெறாத கட்சிக்கும் போனஸ் ஆசனம் கிடைக்கும். அந்த போனஸ் ஆசனத்தினை எப்படி தன் பக்கம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் ஒரு வியூகம் ஒன்றினை, புது வகையான வியூகம் ஒன்றினை வகுத்துள்ளார் எங்களுடைய பாராளுமன்ற ஹிஸ்புல்லா அவர்கள். அதாவது இலங்கையில் எந்த ஒரு பிரதேசத்தில் இப்படியான ஒரு வியூகம் யாருமே ஏற்படுத்தாத நிலையில் ஹிஸ்புல்லா மாத்திரம் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். அது தொடர்பாக நான் இன்று உங்களுடைய கலந்துரையாடலில் விரிவாக பேச உள்ளோம். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தான்குடி நகரசபை, அதாவது அதிகூடிய மட்டக்களப்பு மாவட்டம் அதிகூடிய சனத்தொகை கொண்ட என்று கூறப்படுகின்ற காத்தான்குடி நகரசபைக்கான தேர்தலில் 2006ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லா முதல் இன்று வரை ஹிஸ்புல்லா ஆதரித்தவர்கள் தான் வெற்றி பெற்று வருகிறார்கள். 2006ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லா அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு அந்நேரம் போட்டியிட்ட வேட்பாளர்களில் எங்களுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் யுஎல் முபீன் அவர்கள் 2006ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று அவர் காத்தான்குடி நகரசபையின் தவிசாளராக நியமிக்கப்பட்டார். அதன் பிற்பாடும் ஹிஸ்புல்லா அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸை விட்டு சென்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் இணைந்து அந்த தேர்தல் போட்டியிட்டு 2011ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் வெற்றிலை சின்னத்தில் போட்டியிட்டு அந்த சமயத்தில் கூட எங்களுடைய ஹிஸ்புல்லா ஆதரித்த குழுவினர் தான் காத்தான்குடி நகரசபையை கைப்பற்றினார்கள். அச்சமயம் அஸ்பர் அவர்களை அவர் தவிசாளராக நியமித்தார். அதன் பிற்பாடு 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தல், இறுதியாக இடம்பெற்ற தேர்தலில் ஹிஸ்புல்லா அவர்கள் அப்போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன என்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக தனது ஆதரவாளர்களை களமிறக்கி அந்த தேர்தலிலும் அவர் வெற்றி பெற்றார். ஸோ இப்படியான நிலையில் தான் 2025ஆம் நடக்கப்பெறுகின்ற தேர்தலில் கூட ஹிஸ்புல்லா அவர்கள் வெற்றி பெறுவது காத்தான்குடி நகரசபையில் ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதேச வட்டாரம் தகவல் தெரிவிக்கின்றன. ஆனால் அதிலும் கூட இந்த தற்போது பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி எப்படி 3/2 பெரும்பான்மையோடு இருக்கின்றது போன்று காத்தான்குடி நகரசபையில் எப்படி 3/2 பெரும்பான்மையை கைப்பற்றலாம் என்ற அடிப்படையில் தான் ஹிஸ்புல்லா அவர்கள் வியூகம் வகுத்துள்ளார்கள். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஹிஸ்புல்லா அவர்கள் தனது கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு ஒன்றை காத்தான்குடியில் உள்ள ஹிஸ்புல்லா கலாச்சார மன்றத்தில் ஏற்பாடு செய்தார். இதில் வழமையாக ஒரு அரசியல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு அரசியல் கட்சியோ ஒரு குழுவைத்தான் அறிமுகப்படுத்தினார். ஹிஸ்புல்லா அவர்கள் 5 குழுக்களை அந்த நிகழ்வில் அறிமுகப்படுத்தினார். 3 அரசியல் கட்சிகள், 2 சுயேட்சை குழுக்கள். அதாவது இந்த தேர்தல் நடக்கக்கூடிய ஒன்று 3/2 பெரும்பான்மையை காத்தான்குடி நகரசபையில் பெறுவோம் என்பதற்காக வேண்டி 5 குழுக்களை ஹிஸ்புல்லா இறக்கியிருக்கின்றார். இது 5 team, B A team, B team, C team 5 டீம்கள் இறக்கியிருக்கார். முதலாவது ஏ டீம் தான் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் மரச்சிலிருந்து போட்டியிடுகின்றது. பி டீம் முன்னாள் ஏறாவூர் நகரசபை உறுப்பினர், அதுபோன்று காத்தான்குடி பள்ளிவாசல் மன்றத்தின் முன்னாள் தலைவராக ரவுஃப் ஹாஜியார், அவர் முன்னாள் நகரசபை உறுப்பினர், அவருடைய தலைமையிலான குழு ஒன்றை ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு, இந்த கட்சி கடந்த தேர்தலில் முஸ்லிம் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டது. அதாவது இக்கட்சியின் செயலாளர், இது ஒரு முஸ்லிம் காங்கிரசின் சகோதர கட்சியாக இருக்கின்றது. இக்கட்சியினுடைய செயலாளர் நாயகமாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய மைத்துனர் முன்னாள் மத்திய மாகாண உறுப்பினர் இனா நைமுல்லா அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடன் சேர்ந்த அவருடைய அந்த ஐக்கிய தேசிய கூட்டமைப்பில் தான் இந்த ரவுஃப் ஹாஜியார் தலைமையிலான குழு போட்டியிட்டார்கள். அதுபோன்றுதான் கங்காரு சின்னத்தில் இன்னும் ஒரு குழுவினையும் ஹிஸ்புல்லா அவர்கள் இறக்கியிருக்கிறார். இந்த கங்காரு என்பது ஸ்ரீலங்கா லேபர் பார்ட்டி, அதாவது இலங்கை தொழிலாளர் கட்சி என்று சொல்வோம். இந்த கட்சியின் சார்பாகத்தான் காதர் மஸ்தான் அவர்கள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டு போட்டியிட்டு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த 3 கட்சியினை ஏ, பி, சி என்று இறக்கியிருக்கின்றார். இதற்கு மேலதிகமாக 2 சுயேட்சை குழுக்களையும் ஹிஸ்புல்லா அவர்கள் இறக்கியிருக்கின்றார்கள். இந்த கடந்த பாராளுமன்ற கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அதாவது 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே காத்தான்குடியை பொறுத்த மட்டுக்கு 29,966 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தார் காத்தான்குடி நகரசபையில். ஆனால் வாக்களிக்க செலுத்தப்பட்ட வாக்குகள் 24,626 வாக்குகள் தான் செலுத்தப்பட்டது. இதில் வழமையாக மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் செயலகத்தின் மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் செயலகத்தின் தகவலின்படி காத்தான்குடி நகரசபைக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனங்கள் எண்ணிக்கை 16. ஆனால் கடந்த முறை கிடைக்கப்பட்ட ஹிஸ்புல்லா அவர்கள் 10 ஆதரித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி 10 வட்டாரத்தை வெற்றி பெற்றமையினால் மேலதிகமாக 2 ஆசனங்களை வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக மாவட்ட செயலகத்தின் உயர் பேச்சாளர் தெரிவித்தார். இதன் பிரகாரம் 10 வட்டாரத்தினையும் வெற்றி பெற்று 10 ஆசனங்களை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஹிஸ்புல்லா ஆதரித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கைப்பற்றியது. இதற்கு மேலதிகமாக NFTG கட்சி அவர்கள் 4 ஆசனங்களை பெற்றனர் இந்த தேர்தலில். அது நினைத்தால் முஸ்லிம் காங்கிரசினுடைய ஆதரவில் போட்டியிட்ட முஸ்லீம் தேசிய கூட்டமைப்பு தற்போது அது ஐக்கிய தேசிய கூட்டமைப்பாக பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. முஸ்லிம் தேசிய கூட்டமைப்பு 3 ஆசனங்களையும் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய கட்சியான அகில மக்கள் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியது. இப்படி 18 ஆசனங்கள் இருந்தது. இப்படியான நிலையில் இந்த முறை எங்களுக்கு 19 ஆசனம் கிடைக்கும் என்று காத்தான்குடியில் உள்ளவர்கள் குறிப்பிட்டார்கள். என்றால் அவருடைய சனத்தொகை அதிகரிப்புக்கேற்ப வாக்காளர், அதாவது இந்த முறை 31,983 பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருக்கிறார்கள். இது 2000 வாக்கு கடந்த முறை விட கூடியிருக்கிறார்கள். ஆனால் இதில் எத்தனை ஆயிரம் பேர் வாக்களிப்பார்கள் என்பதை பொறுத்து தான் இந்த ஆசனங்கள் அதிகரிக்குமா குறையுமா என்பதை தீர்மானிக்க முடியும். ஆனால் அங்கு 19 ஆசனம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். நாம் 19 ஆசனத்தை அடிப்படையில் வைத்துக் கொண்டால் ஹிஸ்புல்லாவுடைய தரப்பு, அதாவது ஹிஸ்புல்லா 5 சுயேட்சை குழுக்களை களமிறக்கியிருக்கிறார். இந்த 5 சுயேட்சை குழுக்கள் எத்தனை ஆசனங்கள் கிடைக்கும் என்று பார்த்தால் காத்தான்குடியின் தற்போதைய கள நிலவரத்தின்படி முஸ்லிம் காங்கிரசுடைய வாக்குகள் கடந்த பாராளுமன்ற தேர்தலை விட இந்த முறை அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக கூற போனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் காத்தான்குடியில் இருக்கின்ற ஒரு பிரபலமான அமைப்பு ஒன்றுதான் எங்களுடைய, அதாவது கூறப்படுகிற சூஃபி கொள்கையை பின்பற்றுகின்ற எங்களுடைய மௌலவி அப்துல் ரவுஃப் மிஸ்பாஹி அவர்களுடைய தரப்பினர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட ஃபிர்தோஸ் நலிமி அவர்களை ஆதரித்து, அவர்கள் ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டவரும் ஆதரித்தார். ஸோ ஆனால் இந்த தேர்தலில் அவர்களுடைய தரப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களுடைய முஸ்லிம் காங்கிரஸ் அவருடைய முக்கியஸ்தர்கள் போட்டியிட்டார். அதாவது குறிப்பாக கூறப்போனால் எங்களுடைய மௌலவி அப்துல் ரவுஃப் மிஸ்பாஹி அவர்கள் தலைமையிலான அப்துல் ஜவாத் ஆலி மன்றத்தினுடைய பொருளாளர் ஜெசீம் அவர்கள் இந்த முறை முஸ்லிம் காங்கிரசினுடைய சார்பாக ஒரு வட்டாரத்தில் போட்டியிடுகின்றார். அவர் 2011ஆம் ஆண்டும் ஹிஸ்புல்லா அவர்களுடைய ஆதரவில் அவங்க போட்டியிட்டு பிரதி தவிசாளராக நியமிக்கப்பட்டார். அதுபோன்று 2018ஆம் ஆண்டும் அவர் போட்டியிட்டு வட்டார வெற்றி பெற்றது கூட இல்லாமல் அவர் பிரதி தவிசாளர் நியமிக்கப்பட்டார். இந்த முறையும் கூட அவர் வெற்றி பெறும் சபை கைப்பற்றும் நிலையில் அவருக்கு பிரதி தவிசாளர் பதவி தருவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸோ அந்த அவர்களுடைய வாக்கு அதிகரிக்கின்றது. அதன் காரணமாக முஸ்லிம் காங்கிரஸ் 10 வட்டாரங்களையும் வெற்றி பெற்று ஒரு மேலதிகம் ஒரு ஆசனையும் கைப்பற்றலாம் என்று அங்கு காத்தான்குடி இந்த கால நிறுவனப்படி குறிப்பிடுகின்றது. அப்படின்றால் அவர்கள் 11 ஆசனங்கள் கிடைக்கும். அது போன்றுதான் எங்களுடைய முஸ்லிம் ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு, அதாவது ரவுஃப் ஹாஜியார் அவர்கள் தலைமையிலான கட்சிக்கு 2 ஆசனங்கள், அதாவது அவர்கள் எந்த ஒரு வட்டாரத்தையும் வெற்றி பெறாவிட்டாலும் போனஸ் பங்கீட்டில் அவர்களுக்கு 2 ஆசனங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதுபோன்றுதான் இதற்கு மேலுமாக ஹிஸ்புல்லா அவர்கள் இறக்கியிருக்கின்ற கங்காரு சுயேட்சை குழு, கங்காரு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கும் என்றும், அதுபோலதான் 2 சுயேட்சை குழுக்களுக்கும் சேர்த்து 2 சுயேட்சை குழு ஒன்றுக்கு ஒரு ஆசனம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படி பார்த்தால் முஸ்லிம் காங்கிரசுக்கு 11 ஆசனம், முஸ்லிம் தேசிய கூட்டமைப்புக்கு 2 ஆசனம், 13 ஆசனம், கங்காருக்கு ஒரு ஆசனம் 14, இன்னும் ஒரு சுயேட்சை குழுக்கு ஒரு 15 ஆசனங்கள் ஓவரோலாக வருகின்றது. அப்படின்னா உதாரணமாக நாம் கருதியபடி 19 ஆசனங்களில் 15 ஆசனங்கள் என்பது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையினை எங்களுடைய பிரதி அமைச்சர், சாரி, முன்னாள் பிரதி அமைச்சர் பாராளுமன்ற ஹிஸ்புல்லா அவர்களுடைய தரப்பினர் நிச்சயம் பெறுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுபோலதான் மிகுதியாக இருக்கின்ற 4 ஆசனங்கள் எப்படி போக போகுது என்பதை பார்த்தால், இந்த போன முறை பாராளுமன்ற தேர்தலில் NFGG கட்சி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்தார். ஆனால் இந்த முறை NFGG பிரிந்து, அதாவது அவர்கள் NFGG தனியாகவும் அதுபோன்று தேசிய மக்கள் சக்தி தனியாக போட்டியிடுகிறது. இதனால் அவருடைய வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதே நேரம் கடந்த பாராளுமன்ற தேர்தல் போட்டியிட்டு தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட ஃபிர்தோஸ் நலினி அவர்கள் அவருடைய தனிப்பட்ட காரணங்கள் காரணமாக இந்த பாராளுமன்ற தேர்தல் அவர்கள் உள்ளூராட்சி மன்ற காத்தான்குடி நகரசபையில் போட்டியிடவில்லை. இதன் காரணமாகவும் வாக்கு வங்கியில் ஒரு வாக்கு வங்கி வீழ்ச்சி ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இதே நேரத்தில் தான் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி சார்பாக பிரதான வேட்பாளராக ஃபலுல்லா என்கிற ஒரு பொறியியலாளர் போட்டியிருக்கின்றார். அவர் அண்மையில் ஒரு ஊடக மாநாட்டை நடத்தியிருந்தார். இந்த ஊடக மாநாட்டை அவருடைய ஆதரவிருக்கின்ற மர்சூக் அகமது அவர்கள் கலந்து கொண்டு அண்மையில் கைது பயங்கரவாத PTA பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ருஸ்தி அவருடைய கைதினை நியாயப்படுத்தி அவர் அடிப்படைவாதி என்ற அடிப்படையில் அவர் கூறியமை ஒரு பாரிய ஒரு வாக்கு வங்கியில் பாரிய சரிவை ஏற்படுத்துகின்றது. இது தொடர்பாக ஒரு காத்தான்குடியில் உள்ள பல மக்கள் எங்களுடன் பேசும்போதும் அவர்களுடைய அதிருப்தியினை வெளியிட்டார்கள். ஸோ அதன் காரணமாகவும் NFGG தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்கு வங்கியில வீழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எப்படியோ இந்த நான்கு மிகுதியாக இருக்கின்ற 4 ஆசனங்களுக்காக வேண்டி 4 கட்சிகள், அதாவது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், அதுபோன்று தேசிய மக்கள் சக்தி, NFGG, இன்னும் ஒரு சுயேட்சை குழு கலீல் என்ப ஒரு இளைஞர் தலைமையிலான குழு ஒரு சுயேட்சை குழு ஒன்று போட்டியிருந்தது. இப்படியானவர்கள் தற்போது களமிறங்கியிருக்கிறார்கள். அப்படி அல்லாவிட்டால் ஹிஸ்புல்லா அவர்களுடைய வாக்கு வங்கி 19 ஆசனத்தில் 14 ஆசனங்களை கைப்பற்றி ஏனைய 5 ஆசனங்களுக்காக இந்த 4 குழுக்களுக்கு இடையிலும் போட்டியொன்று நிலவு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படியோ இந்த 19 ஆசனங்கள் நாம் எடுத்துக்கொண்டால் 19 ஆசனத்தில் 3ல் 2 பெரும்பான்மையான ஆசனத்தினை தாங்கள் நிச்சயம் கைப்பற்றுவோம் என்ற ஒரு எண்ணப்பாட்டில் தான் எங்களுடைய பாராளுமன்ற ஹிஸ்புல்லா அவர்கள் இருக்கிறார். அவருடைய ஆதரவாளர்கள் குறிப்பிட்டால் நிச்சயமாக 15 ஆசனங்களை நம்ம கைப்பற்ற முடியும், இதற்காக வேண்டி நம்ம அனைவரும் உழைக்க வேண்டும் என்று அவர் அவருடைய நெருங்கிய ஆதரவாளர்களும் குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், காத்தான்குடியில் இந்த முஸ்லீம் காங்கிரஸ் வெற்றி பெறும் பட்சத்தில் காத்தான்குடி நகரசபையின் பிரதி தவிசாளராக ஜெசீம் அவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று குறிப்பிட்டார். அதுபோன்றுதான் யார் தவிசாளராக நியமிக்கப்படுவார் என்பதற்கு ஒரு போட்டி நிலை ஒன்று தற்போது நிலவிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த 2 தடவைகள் தவிசாளராக இருந்த அஸ்பர் அவர்கள் இந்த முறை தேர்தல் போட்டியினார். அஸ்பர் தான் மீண்டும் நகரசபை தவிசாளராக நியமிக்கப்படுவார் என்று அவருடைய ஆதரவாளர் மத்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோன்றுதான் மற்றும் ஒரு நபர் ஹிஸ்புல்லாவினுடைய பாராளுமன்ற ஹிஸ்புல்லா அவருடைய மிகவும் நெருக்கமான ஒரு நபர் ருஸ்வின் என்று சொல்றார். அவர்தான் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் ஆளுநராக இருக்கும் போதோ பிரதி அமைச்சராக இருக்கும் போதும் அவருடைய தனிப்பட்ட பிரத்தியோச்சலாக இருந்தார். தற்போது பாராளுமன்ற உறுப்பினருடைய செயலாளராகவும் பாராளுமன்ற ஹிஸ்புல்லா அவருடைய செயலாளராக இருக்கின்றார். அவரும் எதிர்காலத்தில் நகர சபை தவிசாளராக வேண்டும் என்ற ஒரு கனவில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு பனிப்போர் கடந்த பாராளுமன்ற தேர்தல் காலத்திலும் கூட ஒரு பனிப்போர் இடம்பெற்றதாக மாற்றுக் கட்சியினர்கள் பகிரங்கமாக முறையில் தெரிவித்தனர். அந்த பனிப்போர் தற்போது கூட தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. தான் நியமிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு இருவரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியோ தவிசாளர் பிரச்சினையை மிகவும் இலகுவாக ஹிஸ்புல்லா சமாளிப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எவ்வாறாயினும் ஹிஸ்புல்லா அவர்கள் பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கைப்பற்றிய போன்று ஹிஸ்புல்லா அவர்கள் தற்போது வகுத்துள்ள வியூகம் மூன்றில் இரண்டு காத்தான்குடி நகர சபையில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கைப்பற்றி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் காத்தான்குடி நகர சபையினை அவருடைய தரப்பினர் கொண்டு செல்வார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதுபோன்று ஹிஸ்புல்லா அவர்களுடைய வியூகம் வெற்றி அளிக்குமா, அதாவது இந்த சட்டத்தில் உள்ள லூப்ஸினை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அதனை ஒரு வெற்றி வாகையாக கருதுவதற்கு வெற்றி வாகையாக மாற்றுவதற்காக வேண்டி ஹிஸ்புல்லா இறங்கியுள்ள முயற்சி வெற்றி அளிக்குமா என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக இது வருகின்ற மே 6ஆம் தேதி இரவு இதுக்கு ஒரு சிறந்த தீர்வு மக்கள் வழங்குவார்கள். அதே நேரத்தில் தான் அதுவரை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதேவேளை நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் எமது கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய கிழக்கு மாகாண விஜயம் எவ்வாறு அமைந்தது என்பது உங்களுடன் கலந்துரையாடலுக்காக அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.